மோடியின் சமீபத்தின் பேசிய பேச்சால் சர்ச்சை உள்ளாயிருக்குது. அவரோட கூட்டணி கட்சிகளே அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமா அவர் பதவி கூட விலகலான்னு சொல்றாங்க. அது என்ன விஷயம், அவர் என்ன பேசியிருக்காருன்னு வாங்க பார்ப்போம். மோடி சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. அதுல கலந்துகிட்டு அவர் பேசினது ரொம்ப சர்ச்சைக்குள்ளாயிருக்குது. அவர் என்ன சொன்னார்னா, அந்த நிகழ்ச்சியில பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமானு கேட்டா தெரியல. ஆனா இந்த இவர் பேசின இந்த பேச்சுக்கு அவரோட உட்கட்சியில இருக்கவங்க, அதாவது அவரோட கூட்டணி கட்சியில இருக்கவங்களே வந்து எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்காங்க. சொல்லப்போனா நிதிஷ்குமார் ஆகட்டும், சந்திரபாபு நாயுடா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. நம்ம இந்தியால ஹெச்யூஎஃப்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி. இந்த ஹெச்யூஎஃப் யார் யாருக்கெல்லாம் வந்து உண்டுனா, ரிலையன்ஸ் மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், அப்புறம் மகேந்திரா மாதிரி தொழில் தொழில் நிறுவனங்கள், முதலாளிகள், முதலாளி வர்க்கத்துக்கு தான் இது வந்து பொருந்தும். அவங்களுக்கு தான் இது வந்து ஃபாலோ பண்றாங்க. இதுல இந்த ஹெச்யூஎஃப்ல என்ன இருக்குன்னா, இப்ப நார்மல் மக்களுக்குள்ள வரியும் இவங்களுக்குள்ள வரியும் ஈக்குவலா இருக்காது. இவங்களுக்கு அதுல சலுகைகள் கிடைக்கும். இதனால என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு பொதுமக்களுக்கு உள்ள அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் கிட்ட வரியில ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து பல சலுகை இருக்கு. இதனால பல லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு லாபமாக ஆகுது. இந்திய மக்களுக்கு அது ரொம்ப பெரிய நஷ்டமா இருக்கு. இந்த இந்தியாவோட வளர்ச்சிக்கு அந்த பல லட்சம் கோடிகள் வந்து உதவி செய்யும். ஆனா அவங்களுக்கு சலுகை கொடுக்கறது மூலியமா இந்த மக்களுக்கு அதை வந்து சேர போறது கிடையாது. இப்ப இது மாதிரி அந்த ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா அது வந்து பாதிக்கும். அதனால கண்டிப்பா அந்த முதலாளி வர்க்கம் இதுக்கு வந்து கொண்டு வர்றதுக்கான வழியே வகுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஹெச்யூஎஃப் இதை ஃபாலோ பண்ற ஃபேமிலியில இருக்கவங்க, அதாவது அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க ஹிந்துவாவோ முஸ்லீமாவோ கன்வெர்ட் ஆயிட்டாங்கன்னா, மற்ற மதத்துக்கு கன்வெர்ட் ஆயிட்டா இந்த சலுகை வந்து அவங்களுக்கு கிடைக்காது. எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இது மாதிரி விஷயங்களும் அந்த திட்டத்துக்கு கீழே கண்டிப்பா இருக்கு. மதம் மாறக்கூடாது, அவங்க இந்து இந்து மதத்துல இருக்கணுங்கிறதுனால இதையும் போத்தி இருக்காங்க. அதே மாதிரி இப்ப எல்லாத்தையும் சரிசமமா ஆக்கிறோம்னு கேட்டா, இப்ப நம்ம இந்தியாவில பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் வகுப்புல இருக்கவங்களுக்கும் ஒரு எஸ்சி எஸ்டி அதுல அந்த வகுப்புல இருக்கவங்களுக்குமே இப்ப இவங்களை ஒருத்தவங்க தாக்குனாங்க, அவங்கள ஒருத்தர் தாக்குனாங்கன்னா எஸ்சி எஸ்டியை தாக்குனவங்களுக்கு நட நடவடிக்கை பயங்கரமா இருக்கும், சட்டம் பயங்கரமா பாயும். ஏன்னா அவங்க பல வருஷமா பல அடக்குமுறையை ஒடுக்குமுறையை வந்து அனுபவிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கவர்மெண்ட் இந்த சலுகையெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கு. இப்ப எல்லாருமே ஒண்ணு, எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்ப அவங்களை யார் பாதுகாக்கிறது?
அந்த ஒரு கேள்வியும் எழும்புது. பொதுமக்கள் அந்த கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. இப்ப சரி ஓகே, இப்ப ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க, ஒரே நாடு ஒரே ஜிஎஸ்டி ஒரே வரின்னு கொண்டு வந்தாங்க. அந்த ஜிஎஸ்டில மாநில அரசு எல்லாம் மத்திய அரசு போய் கெஞ்ச வேண்டியதா இருக்கு. அது யார் யாரெல்லாம் மோடி அரசை வந்து சப்போர்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து சுலபமா எல்லாமே கிடைக்குது. கேரளாவாகட்டும் தமிழ்நாடாகட்டும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நிதி வாங்குறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்க நிலையில இவங்க ஒரே நாடு ஒரே மொழி ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்றாங்களே, இது நடைமுறைக்கு சாத்தியம் ஆகுமா? இப்ப பொதுமக்களும் எதிர்கட்சியில இருக்கவங்களும் என்ன கேக்குறாங்கன்னா, ஒரே நாடு ஒரே சுடுகாடுன்னு கொண்டு வர முடியுமா? ஒரே நாடு ஒரே மருத்துவம் கொண்டு வர முடியுமா? எல்லாரையும் சரிசமமா ஃபர்ஸ்ட் ட்ரீட் பண்ண முடியுமா? இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு அதுலயே பிரிவு பிரிவா தனித்தனியா இருக்காங்க. அதே மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு இதுக்கும் அந்த சுடுகாடை தாண்டி போறதே பிரச்சனையா இருக்கு ஒரு சில இடங்கள்லாம், ஒரு சில கிராமப்புறங்கள்லாம். அப்படி இருக்க நிலையில இவங்க எல்லாமே ஒண்ணு ஒண்ணு கொண்டு வரது நடைமுறைக்கு சாத்தியம் ஆகுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? பொதுமக்கள் என்ன கேக்குறாங்கன்னா, எல்லாருக்கும் ஒரே மருத்துவத்தை கொடுங்க, எல்லாருக்கும் ஈக்குவலா படிக்க வைக்கிறதுக்கான ஈக்குவலா பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஒரே நாடு ஒரே மொழி ஒரே ஆதார் ஒரே ரேஷன் என்ன வேணா ஒண்ணு கொண்டு வாங்க அப்படின்னு பொதுமக்கள் வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Stay tuned with Darwin.